Trichy மாவட்டத்தில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் நீங்க கண்டு மகிழ வேண்டுமா? உடனே நம்ம JM TVயை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் உங்களுக்கு தெரியணும் ஆசைப்பட்டா மறக்காம பெல் பட்டனை டிங் தட்டிருங்க.
நெக்ஸ்ட் யா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா வெற்றி செல்வன் சிவரந்த பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. சேவர்கிஷ் பண்றது அம்மா திருமதி செல்வராணி அவர்கள் சார்பாகவும், அப்பா திரு சுரேஷ் அவர்கள் சார்பாக மற்றும் தங்கை ரூபா லட்சுமி மற்றும் ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் விராலிமலை நண்பர்கள் வந்து பண்ண விஷ் பண்ணாங்க. சிவருக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் முக்கிய மஸ்டிங் சார்பாக யூஸ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா திரு முரளி அண்ணன் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ நம்ம அண்ணன் அவர்களுக்கு விஷ் பண்ணது அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ணின்னு ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது STR fans Bangalore Robert Sivakumar அவர்கள் சார்பாகவும் மற்றும் முனிராஜ் அவர்கள் சார்பாக மற்றும் அகில இந்திய சிலம்பு ரசிகர் மன்றம் மற்றும் மயில் நாகு அண்ணன் அவர்கள் சார்பாக மற்றும் திருச்செங்கோடு சிலம்பு ரசிகர் மன்றம் சார்பாகவும் மற்றும் நகர செயலாளர் இளங்கோவன் அவர்கள் சார்பாக வந்து பண்ண அண்ணனுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் முக்கிய மஸ்டிங் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னு பண்ணா திரு கோவிந்தராஜ் அண்ணன் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ நம்ம அண்ணன் அவர்களுக்கு விஷ் பண்றாங்க. ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ணன் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் டாக்டர் சி விஜயபாஸ்கர் அண்ணன் அவர்கள் சார்பாக வந்து பண்ண நம்ம அண்ணனுக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ நம்ம அண்ணன் அவர்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துட்டு விவோ சார்பாக முக்கிய மஸ்டிங் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா முகமது சயான் சிவரந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாரு. சிவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது அவங்க மாமு வந்து 16 விஷ் பண்ணாங்க. ஸோ முகமதுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துட்டு விவோ சார்பாக முக்கிய மஸ்டிங் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday Mohammed. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா முத்தரசன் சிவரந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாரு. சிவருக்கு விஷ் பண்றது அப்பா திரு நாகராஜன், அம்மா திருமதி பார்வதி அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது பொன்மலைப்பட்டி நண்பர்கள் சார்பாக வந்து பண்ண விஷ் பண்ணாங்க. சரி என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் முக்கிய மஸ்டின் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா இன்பா. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அப்பா திரு விஜய், அம்மா திருமதி பிரியா அண்ட் சிஸ்டர் ரிதன்யா மற்றும் அம்மாச்சி, தாத்தா, மாமா அண்ட் ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து பண்ண விஷ் பண்ணாங்க. ஸோ இவருக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கிய மஸ்டிங் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா அகிலேஸ்வரன். சிவரந்த பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. சிவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணனும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது விவேகா வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கிய மஸ்டிங் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா தியா. ஸோ நம்ம தியா குட்டி வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ தியாக்கு யாராவது விஷ் பண்ண போறாங்க ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா, அவங்க பிரதர் விவான் மற்றும் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் நண்பர்கள் வந்து பண்ண தியாவுக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ தியாவுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் முக்கிய மஸ்டிங் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday Diya.
நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா புகழ். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணின் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போகிறது ஆனந்த்ராஜ் ஆட்டோ டீசல் ஒர்க் நண்பர்கள் சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவருக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அண்ட் டாக்டர் அபிராமி அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அனௌன்ஸ் பண்ண போறாங்க அப்படின்னா அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போகிறது அம்சா பல் மருத்துவமனையில் உள்ள அனைத்து நண்பர்கள் சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அபிராமி அவர்களுக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்து விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா கிஷோர். சிவரந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. சிவருக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது நவீன் அண்ட் இடையற்று மங்களம் அணி நண்பர்கள் சார்பாகவும் மற்றும் ப்ளூ 7 கபடி அணி நண்பர்கள் சார்பாக வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday Kishore. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா தயாஸ்ரீ. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அவங்க அண்ணன் மனோஜ் மனோகர், அக்கா தக்ஷனாஸ்ரீ மற்றும் தம்பி தர்ஷித் ஹரி வர்ஷன் மற்றும் தாய் மாமன்கள் மாரி பொன் ராஜ் மற்றும் அம்மா அப்பா எவி தெய்வகாந்தி அவர்கள் சார்பாகவும் கல்யாணி ரமேஷ் அவர்கள் சார்பாக பெரியநாயகி ராஜா பொன்னமணி அவர்கள் சார்பாக மற்றும் நந்தீஸ்வரர் கபடி குழு கொடும்பலூர் நண்பர்கள், சரவணன் கபடி நினைவு கபடி கொடும்பலூர் நண்பர்கள் அண்ட் பெண்மணி மலர் நினைவு நண்பர்கள், பூக்கடை மார்க்கெட் நண்பர்கள் சார்பாகவும் மற்றும் MA Somu and சித்தப்பா சித்தி அக்கா பாப்பா அண்ணன் தம்பி மாமன் மச்சான் பெரியம்மா பெரியப்பா இளைஞரணி கொடும்பலூர் நண்பர்கள் மற்றும் VPK வேங்கை கருப்பையா குரூப்ஸ் நண்பர்கள் சார்பாகவும் APJ Abdul Kalam groups Kodumbalur boys நண்பர்கள் சார்பாக வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.